بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يطع الرسول فقد أطاع الله. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவுடைய பேரருளால் முன்மாதிரி முஸ்லிம்கள் என்கிற இந்த தொடரில் நேற்றைய தினம் முன்மாதிரி தலைவர்கள் யார் என்று சொன்னோம். இன்றைய தினம் முன்மாதிரி தொண்டர்கள் அல்லது முன்மாதிரி சீடர்கள். எல்லா தலைமைகளுக்கும் நல்ல தொண்டர்கள் அமைந்து விடுவதில்லை. எல்லா தலைவர்களையும் பின்துயர்கின்ற சீடர்கள் நல்லவர்களாக அமையப்பெற்று விடுவதில்லை. உலகத்தில் இந்த விஷயத்திலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒப்பற்ற நிகரற்ற அந்த தலைமைக்கு தூய தொண்டர்கள் கிடைத்தார்கள், அற்புதமான சீடர்கள் கிடைத்தார்கள். ஒரு தொண்டன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரி தொண்டன் என்ற அடையாளத்திற்கு சஹாபாக்கள் தான் சால பொருத்தமானவர்கள். நல்ல தொண்டர்களுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? முதல் அடையாளம், தலைவரை பின்பற்றி நடக்க வேண்டும். ஒரு தொண்டன், ஒரு சீடன் முழுமையாக தலைவரை அப்படியே பின்பற்றி நடக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய அந்த தொண்டர்கள், அந்த சீடர்கள் தூய தொண்டர்கள், அப்படியே பின்பற்றினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தது போல் நடந்தார்கள், உண்பது போல் உண்டார்கள், உடுத்தியது போல் உடுத்தினார்கள், பேசியது போல் பேசினார்கள், பழகியது போல் பழகினார்கள்.
அணுகுமுறை அவர்களைப் போல் அணுகுமுறைகளை வைத்துக் கொண்டார்கள். இல்லை, இவர்களின் கொட்டாவியும் தும்மலும் விக்கலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போலவே இருந்தது. அப்படிப்பட்ட தூய தொண்டர்கள், கையசைப்பதைப் போல கையசைப்பவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்? தலையில் லேசாக அரித்தால் அவர்கள் சொறிவது எப்படி? ஒரு சபையில இருக்கிற போது எப்படி இருப்பார்கள்? வீட்டில் இருக்கிற போது எப்படி இருப்பார்கள்? எல்லாவற்றையும் அப்படியே பிம்பமாக பிரதி எடுத்துக்கொண்டு அப்படியே பின்பற்றினார்கள். அதுதான் ஒரு தூய தொண்டனுக்கு அடையாளம். முன்மாதிரி தொண்டன் யார் என்றால் தலைமையை அப்படியே பிரதிபலிப்பான். அவங்க தலைவரை பார்க்க வேண்டியதே இல்லை, தொண்டர்களை பார்த்தால் போதும் தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட முன்மாதிரி தொண்டர்கள் சஹாபாக்கள். இன்னைக்கெல்லாம் வந்து தலைவர் எப்போ மண்டையை போடுவார், நாம் அடுத்து எப்போ வரலாம், இந்த மாதிரி தானே தலைவர்கள். இரண்டாம் கட்ட தலைவர்களே முதல் தலைவருக்கு வேட்டு வைத்து விடுகிற சூழ்நிலை தான் உலகத்தில். ஒரு தலைவனுடைய இடம் காலியாகிற போது அந்த இடத்தை பிடிக்கவும் பதவியை அடையவும் அதன் மூலம் அனுபவிக்கவும் காத்து கொண்டிருக்கிற இரண்டாம் கட்டத்தை பார்க்கின்றோம், அல்லது காத்து கிடக்கிற தொண்டர்களை பார்க்கிறோம். சுயநலம் மிக்க தொண்டர்களை விட அப்படியே தன் தலைவனுக்குள்ளே ஐக்கியமாகி தலைவனுக்காக அர்ப்பணமாகி தலைவரின் வாழ்வாகவே தனது வாழ்வை ஆக்கிக் கொள்ளுபவர்கள் தான் முன்மாதிரி தொண்டர்கள். எப்படியெல்லாம் பெருமானாரை பின்பற்றினார்கள் தெரியுமா? அல்லாஹு அக்பர். இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு பிரயாணத்தில் போய் கொண்டிருப்பார்கள். ஒரு இடத்தில் குதிரையில் போய் கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஒட்டகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். கம்பீரமானவர்களுடைய உருவம் உருவம் தலைப்பாக எல்லாம் கட்டி ஒரு இடத்துல தானாக திடீரென்று குறுக்கே ஏதோ தடுப்பது போல குனிந்து அதற்கு பிறகு போனார்கள். ஆனால் அப்படி குனிய வேண்டிய அவசியமே அங்கே இல்லை. ஏதாவது மரமோ கிளையோ சுவரோ என்னமாவது தட்டுற மாதிரி இருந்தால் தான் குனியணும். ஒன்றுமே இல்லாமல் குனிந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் அது குறித்து காரணம் கேட்டபோது சொன்னார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு வந்தேன், நாயகம் ஒட்டகையில் இருந்தார்கள், நான் பின்னாலே அமர்ந்திருந்தேன். அப்போ இங்கே ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரம் இருந்ததுனால ரசூலுல்லாஹ் தலையை குமிஞ்சு போனாங்க. இந்த அந்த இடத்தில் இப்ப ரசூலும் இல்லை, அந்த மரமும் இல்லை, ஆனாலும் நான் குனிவேன். பெருமானாரை பின்பற்றுவதில் இது கண்மூடித்தனம் என்று சொல்லுவதை விட மனதளவில் அப்படியே நாயக வாழ்வாகவே வாழ நினைத்த தொண்டர்களுக்கான அடையாளம் அது. எனவே தூய தொண்டன், நல்ல முன்மாதிரி தொண்டன் யார் என்றால் தலைவரை பின்பற்றுவான்.
ஜும்மாவுடைய தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. தூரத்திலே சில பேர் நிற்கிறார்கள், உள்ளே வந்து அமரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்கிறார்கள் ஜும்மாவில், எல்லாம் அப்படி அப்படியே உட்காருங்க. நாம் அங்கங்கே இந்த விழாவிலெல்லாம் அறிவிப்பு செய்யோம்ல, ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற பெரியோர்கள் வந்து அமருமாறுன்னு சொல்லுவோம்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி உட்காருங்கன்னாங்க. அங்கேயே அவங்கவுங்க இடத்துல உட்காருங்கன்னாங்க. இது வந்து பள்ளிக்குள்ளே உள்ளவர்களுக்காக சொல்லப்பட்டது. பள்ளிக்கு பக்கத்து சந்தில் தொழுகைக்காக நடந்து வந்துட்டு இருந்தார் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. அங்கேயே உட்காந்துட்டாங்க, சந்திலேயே உட்காந்துட்டாங்க. இது அவர்களுக்கு சொல்லப்பட்டது அல்ல. எங்காவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சத்தம் ஒன்று கேட்குமானால், நில் என்றோ உட்கார் என்றோ என்ன சத்தம் வந்ததோ அந்த நொடியிலேயே அமல் செய்து விடுகின்ற தொண்டர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தொண்டர்கள். ஒரு முன்மாதிரி தொண்டன் ஒரு முன்மாதிரி தொண்டன் தன்னுடைய தலைமையின் மீது பற்று கொண்டு அந்த தலைமையை அப்படியே பின்பற்றுவான். இத்திபா என்று அரபியில் சொல்லுவோம். இந்த பின்பற்றுதலை வைத்துத்தான் ஒரு நல்ல தொண்டனை, தூய தொண்டனை தீர்மானிக்க முடியும். இரண்டாவது, ஒரு நல்ல தொண்டனுக்கு, தூய தொண்டனுக்கு, நல்ல சீடனுக்கு அடையாளம் என்னவென்றால் தன்னுடைய தலைவர் மீதான கண்ணியம் குறைவில்லாமல் நடக்க வேண்டும். கண்ணியம் செலுத்த வேண்டும். தலைமைக்கு கண்ணியம். குர்ஆன் சொல்லுகிறது, நாயகத்தை பின்பற்றி நடப்பவர்கள் அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மிய, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களை பற்றிய செய்திகளை சொல்லுகிற போது அவர்கள் அந்த நாயகத்திற்கு கண்ணியம் செய்வார்கள், பின்பற்றுவார்கள். வெறுமனே பின்பற்றுதல் அல்ல, முதல்ல கண்ணியத்தை முழுசா தரணும். எந்த அளவிற்கு அன்றைக்கிருந்த முன்மாதிரி தொண்டர்களான சஹாபாக்கள் தந்தார்கள் தெரியுமா? தங்களின் உயிரை விடவும் நாயகத்தின் உயிரை, தங்களின் உணர்வுகளை விட நாயகத்தின் உணர்வை, அவர்களின் சுயநலங்களை எல்லாம் தாண்டி நாயகத்தின் நலனை. ஒரு தலைமையின் மீது இவ்வளவு தூரம் பற்று கொண்ட தண்டர்கள் உலகத்தில் பார்த்திருக்க முடியாது. தற்கொலை படை என்று சொல்லுவார்கள், ஆபத்தின் போது காணாமல் போய்விடுவார்கள். தலைவனுக்காக எதையும் செய்வேன் என்று வீரதீரமாக மேடைகளிலே முழங்குவார்கள். சின்ன இடையூறு வந்தால் கூட சப்தமில்லாமல் பின்னாலே கொல்லைப்புறத்து வழியாக வெளியேறிவிடுவார்கள். அப்படியெல்லாம் உலகத்தில் தொண்டர்களை பார்க்கிற நாம் சஹாபாக்களை பார்க்கிறோம். ஒரு போர்க்களத்தில் பங்கேற்றுக் கொண்ட சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு ஆளை காணோம்.
போர்க்களத்தில் போர் முடிந்து விட்டது. அநேகமாய் பத்ரு போர்க்களத்தில் எங்க சஅத் இப்னு ரபி தொலாவுங்க, ஆளை காணோம்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாரும் நாலா திசையிலும் ஓடினார்கள். யாரை? சஅத் இப்னு ரபீஐ. பெருமானாரை காப்பாற்றுவதற்காக வேண்டி கேடயம் போல் இருந்து நிறைய குத்துக்களை வாங்கியவர்கள். சொல்லப்போனால் பெருமானார் மீது எந்த அசைவும் அவர்கள் மீது பட்டுவிடாமல் பாதுகாத்த அந்த சஅத் இப்னு ரபீஐனுடைய நிலைமை என்ன ஆச்சு என்று தேடி போகிறார்கள். கடைசியா ஒரு இடத்துல எதிரிகளால் குத்தப்பட்டு குற்றுயிரோடு இன்னமும் சில வினாடிகளில் உயிர் பிரிந்துவிடும் அபாயத்தில் படுத்திருக்கிறார்கள் சஅத் இப்னு ரபீ ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சஅத் இப்னு ரபீ ரதியல்லாஹு அன்ஹுவை பார்த்த உடனே சஹாபாக்கள் சந்தித்த போது அவங்க சொன்னாங்க, இல்லை, ரசூலுல்லாஹுவுக்கு எனது சலாமை சொல்லிவிடுங்கள். நான் எழும் நிலையிலோ வரும் நிலையிலோ பிழைக்கும் நிலையிலோ இல்லை. அநேகமாக அல்லாஹ் எனக்கு ஷஹீது மாபெரும் பாக்கியத்தை தந்துவிட்டான். நான் என்னுடைய முடிவை நோக்கி நெருங்குகிற நேரம் ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்லிருங்க. ஆனா முஸ்லிமான அத்தனை மக்களுக்கும் நான் சொல்லும் இந்த செய்தியை மாத்திரம் சொல்லிவிடுங்கள். என்ன செய்தி தெரியுமா? லா உதுர லக்கும் இன் ஹல்லஸ லிநபியிக்கும். உங்களுக்கு நீங்க தப்பிக்கவே முடியாது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் விஷயத்தில். வஃபீக்கும் ஐனுன் தத்ரிஃப், சிமிட்டக்கூடிய கண் உங்களுக்கு இருக்கும் வரை, மூடி திறக்கக்கூடிய கண் உங்களுக்கு இருக்கும் வரை பெருமானாருக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். ஏதாவது ஏற்பட்டால் நீங்க யாரும் தப்பிக்க முடியாது என்பதை மாத்திரம் சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிடுவார். இறக்கிற தருவாயில் தனது பிள்ளை எங்கே, மனைவி எங்கே, சொத்து எங்கே, என்னை எடுத்து செல்லுங்கள், ஊருக்கு கொண்டு செல்லுங்கள், எனக்கு வைத்தியம் உண்டா, கேட்பதற்கு ஆயிரம் விஷயங்கள் உண்டு, சொல்லுவதற்கு ஆயிரம் வசியத்து உண்டு. ஆனால் ரெண்டே விஷயம்தான் சொல்லுகிறார். ஒன்று, என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சலாம் சொல்லுங்கள். இன்னொன்று என்னன்னா, சொல்லிருங்க எல்லா மக்கள்கிட்டையும், ரசூலுல்லாவுக்கு இம்மி அளவும் தொந்தரவு வந்துவிடக்கூடாது. அப்படி வருமானால் நீங்கள் தப்பித்து கொள்ள எந்த காரணமும் இல்லை என்று சொன்னார்கள் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. தங்களுடைய கொள்கை சார்ந்த, கோட்பாடு சார்ந்த ஒரு தலைமையின் மீது கொண்ட பற்று என்பது எவ்வளவு தூரம் அந்த கண்ணியம் இருந்திருந்தால் இந்த வார்த்தைகள் இறக்கும் தருவாயிலே வரும். சொல்லுவதென்றால் இப்படி நூற்றுக்கணக்கான வரலாறுகளை சொல்லலாம், ஆயிரக்கணக்கான சஹாபாக்களை சொல்லலாம். பெருமானார் மீது கண்ணியம் என்றால் அந்த அளவுக்கு கண்ணியம் வைத்தவர்கள், தங்களுடைய நலன்களை விட தலைவரின் நலனை நினைத்த தொண்டர்கள் இங்கே மாத்திரம்தான் இருக்கிறார்கள். அவர்கள்தான் முன்மாதிரி தொண்டர்கள்.
பர்ரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், பர்ரா இப்னு ஆசிப் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார்கள். இரவின் முந்தைய நேரம் இஷாவுக்கு பிந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க வருகிறார்கள். அவருடைய நிலைமையை பார்க்கிறார்கள். உடல் நலம் குன்றி போய் கவலைக்கிடமாக இருக்கிறார். அநேகமாக இந்த இரவு வரைதான் அவர் உடல் ஒத்துழைக்க கூடும், உயிர் தங்கியிருக்க கூடும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கணிப்பு அல்லது வஹியினுடைய வெளிப்பாடாக இருக்கலாம். தனியாக அவர்களிடத்தில் நோய் விசாரித்து விட்டு வந்து குடும்பத்தாரை அழைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அநேகமாக இவர் இறந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அபாய கட்டத்தில் இருக்கிறார். எனவே கவலைக்கிடமாக இருக்கக்கூடிய இவர் இறந்துவிட்டால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடைபெற்றுக் கொள்வார்கள், வீட்டிற்கு போய்விடுவார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் இந்த பர்ரா இப்னு ஆசிப் தங்களுடைய ஹீனமான குரலில் வஃபாத்தை நெருங்கி கொண்டிருக்கிற அந்த வினாடிகளிலும் குடும்பத்தாரை கூப்பிட்டு கடைசி வசியத்து என்ன சொன்னார் தெரியுமா? நான் மௌத்தாயிட்டா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லி அனுப்பாதீங்க. காரணம் என்னன்னா, என்னுடைய மௌத்தின் காரணமாக செய்தி கேட்ட உடனே நாயகம் இரவோடு இரவாக வீட்டிலிருந்து வருவாங்க. தாக்குவதற்கு கங்கணம் கட்டி கொண்டு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய எதிரிகளுக்கு அது லகுவாக போய்விடும். என்னுடைய வஃபாத்திற்கு வருகிற நேரத்தில் பெருமானாருக்கு ஏதாவது ஏற்பட்டால் அது என்னால் ஜீரணிக்க முடியாது, தாங்க முடியாது. எனவே என்னுடைய வஃபாத்து செய்தியை ரசூலுல்லாஹுவுக்கு தெரிவிக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மௌத்துக்கு வந்தால், அந்த மௌத்துக்கு துழ வைத்தால், அந்த மௌத்துக்கு கஃன் செய்தால், அந்த மௌத்தை தஃபன் அட கபரடக்கம் செய்தால், இது எல்லாவற்றிலையும் பெரிய பாக்கியம் அந்த சஹாபிக்கு. அவர் என்ன செய்யணும்? நான் மௌத்தான உடனே முதல்ல சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லணும். ஆனால் தங்களின் நலன்களை விட தலைவரின் நலன், தங்களுக்கு ஏற்படுகின்ற இடையூறுகளை விட தலைவருக்கான சின்ன இடையூறை கூட பொறுத்து கொள்ள முடியாது என்கிற அளவில் ரசூலுல்லாஹுவுக்கு சொல்லி அனுப்ப வேண்டாம் என்று சொல்லக்கூடிய பெருமக்கள் தான் உயிரினும் மேலான என்கிற அந்த வார்த்தைக்கு பொருத்தமானவர்கள். உயிரினும் மேலான எங்களின் தலைவர் என்று சொல்லுவதற்கு சால பொருத்தமானவர்கள் அந்த சஹாபாக்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் தங்களை மீறி உச்சகட்டமான கண்ணியத்தை செய்தார்கள். ஒரு நல்ல தொண்டன் நல்ல தொண்டன் தலைவன் மீது எவ்வளவு பாசம் கொள்வான். எல்லைகள் பார்க்க முடியவில்லை, ஆனால் சஹாபாக்களிடம் அந்த எல்லையை தாண்டிய பிரியம் தெரிகிறது.
எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிறார்கள். அவர்களினுடைய ஜனாசா அவர்கள் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் வருபவர்களெல்லாம் பார்க்கிறார்கள், எல்லோரும் பார்க்கிறார்கள். பல பேர் அழுகிறார்கள், பல பேர் குலுங்குகிறார்கள், பல பேர் விம்முகிறார்கள், பல பேர் செய்வதறியாது திகைக்கிறார்கள், பல பேர் திகைப்படைந்த நிலையில் அடுத்த கட்டமாக இந்த மார்க்கம் என்ன, இந்த ஊர் என்ன, நம் நிலைமை என்ன என்றெல்லாம் பல்வேறு கோணங்களில் சிந்திக்கிறார்கள். வந்தார் அந்த சஹாபி அப்துல்லா இப்னு ஸைத் இப்னு அப்து ரப்பிஹி, அவருக்கு பெயர். வந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஜனாசாவை, அவர்களின் பரிசுத்த முகத்தை பார்த்தவர், பார்த்து கொண்டே இருந்தவர். திடீரென்று அந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் கேட்டார். அல்லாஹும்ம அல்லாஹும்ம குஃப பஸரி ஹத்தா லா அரா பஅத ஹபீபி அஹதன். யா அல்லாஹ், இங்கேயே என்னுடைய பார்வையை போக்கிவிடு. காரணம், நான் எனது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்திற்குரிய அவர்களை பார்த்த கண்ணால் வேறு யாரையும் பார்க்க விரும்பவில்லை. எனவே எனக்கு பார்வை போய்விட வேண்டும். என்னுடைய ஹபீபுக்கு பின்னாலே நான் யாரையும் பார்க்கக்கூடாது. எவ்வளவு அந்த பிரியம் தூய்மையானதாக இருந்ததாலோ என்னவோ, அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா உடனடியாக துஆவை அங்கீகரித்து கொண்டான். ஃபகுஃப பஸருஹு, அந்த இடத்திலேயே பார்வை போச்சு. பார்வை கடைசியாக நிலை குத்திய இடம் எது தெரியுமா? ரசூலுல்லாஹுவினுடைய முகம். அதற்கு பிறகு போன பார்வை எல்லாம் வல்ல இறைவன் அந்த அப்துல்லாஹிபின் ஸைத் இப்னு அப்து ரப்பிஹிக்கு மறுமையிலே மீண்டும் பெருமானாரை பார்க்கிற போது பார்வை கொடுப்பான். என்னுடைய பார்வை போய்விட வேண்டும், இவருக்கு பிறகு நான் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது என்கிற அளவுக்கு தங்களுடைய தலைமையின் மீது அவர்கள் வைத்திருந்த மஹப்பத், இதை என்னவென்று சொல்லுவது? கண்ணியமெல்லாம் தாண்டி பெருமானாரின் மீது மஹப்பத் அல்ல, ஒரு விதமான பித்து பிடித்த நிலைமைக்கு அவர்கள் போய்விட்டார்கள் என்றே சொல்லலாம். தூய தொண்டர்கள், முன்மாதிரி தொண்டர்கள் என்றால் இவர்களல்லவா முன்மாதிரி தொண்டர்கள். அல்லாஹுவினுடைய தூதரை அளவுக்கு அதிகமாக நேசித்தார்கள், உயிரினும் மேலாக நேசித்தார்கள். ஒரு கிராமவாசி வந்து கேட்பார், மதஸ்ஸாஅத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே கியாமத்து எப்போது என்று கேட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகால மா அஅதத்த லஹா, ஆமா கியாமத்து எப்போ வர்றதுங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ அந்த கியாமத்துக்காக வேண்டி என்ன தயாரித்து வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அந்த கிராமவாசி பதில் சொன்னார், மா அஅதத்து லஹா ஷையன் இல்லா அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு.
நான் ஒன்றும் தயார் பண்ணி எல்லாம் வைக்கலை, ஆனால் ஒன்றே ஒன்று இருக்குது. என்னன்னா, நான் அல்லாவை பிரியப்படுறேன், ரசூலை நேசிக்கிறேன். அதாவது என் கையில் அமல்கள் என்று எதுவும் இல்லை. நான் சுவனம் செல்லவோ ஈடேற்றம் பெறவோ மற்றவர்கள் என்னை பார்த்து வியக்கவோ சுவனம் என்னை வா என்று அழைக்கவோ என்னிடத்துல பெரிய அமல் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்னே ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? அல்லாவையும் ரசூலையும் மஹப்பத் இருக்கே, பிரியம், பாசம், நேசம் என்னுடைய கல்புல இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசம் வைத்த அந்த கல்பு குளிர அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அந்த மஅமன் அஹ்பப்த. அப்படின்னா நீ யாரை பிரியப்படுறியோ அவங்க கூட இருப்பப்பா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எக்கச்சக்கமான மகிழ்ச்சி அவருக்கு. பெரிய அமல் கையில இல்லை, நான் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறேன். என்ன பதில் வருது? நீ யாரை நேசிக்கிறியோ, நீ யாரை பிரியப்படுறியோ அவங்க கூட நீ இருப்ப. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், இந்த அறிவிப்பு கிடைத்தவுடன் இந்த அறிவிப்பிலே நாங்கள் மகிழ்ந்தது போல எப்பவும் நாங்கள் மகிழ, அவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு. ஏன் தெரியுமா? நாங்கள் யாரை நேசிக்கிறோமோ அவர்களோடு நாங்கள் இருப்போம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த தன்மை உண்மையாகவே எங்களை எல்லாம் சிலிர்க்க வைத்தது. ஒட்டுமொத்த மதீனாவை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய வார்த்தை அது. இப்போ ரசூலுல்லாஹுவை இம்மையிலே தலைவராக பெற்றவர்கள் மறுமையிலேயும் கூட அந்த நிழலிலேயே குடியிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் அல்லவா? அதுதானே தூய தொண்டர்களுக்கான அடையாளம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்ற தூய தொண்டர்களில் என்னென்னவோ விசித்திரங்களை பல்வேறு தொண்டர்களிலும் பார்க்கலாம். அர்ப்பணிப்பு உணர்வு மிகுந்தவர்கள், ரசூலுல்லாஹுவுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள். அல்லாஹு அக்பர். கடைசியாக தூய தொண்டனுக்கு, நல்ல முன்மாதிரி தொண்டனுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? தலைவர் இருந்தாலும் இறந்தாலும் அவரின் கொள்கையை, அவரின் வாழ்வை, அவரின் வாக்கை பின்பற்றி நடக்கணும். இந்த விஷயத்துல உலகத்துல எந்த தலைவனுக்கும் இப்படி தலைவர்கள் போனதற்கு பிறகு ஒரு தொண்டர் சமுதாயம் இப்படி அமைந்ததில்லை. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அமைஞ்ச மாதிரி. தலைவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கொள்கை ரொம்ப நாளைக்கெல்லாம் நிற்கவே இல்லையே. ஒரு நூறு வருஷம் ஒரு கொள்கை நின்றாவே பெருசே. ஆனால் இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருடம் ஆகிவிட்டது. பெருமானாருக்கு கிடைத்த தொண்டர்கள் எப்படி தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் வீடுகளில் நாயகத்தை தலைவராக வைத்திருக்கிறார்கள். நான் வேறு வார்த்தையில் சொல்லட்டுமா? வேண்டுமானால் உங்களுடைய என்னுடைய வீடுகளில், ரேஷன் கார்டுகளில், ஆதார் அட்டைகளில், இதில் எல்லாம் வந்து நாம குடும்ப தலைவராக இருக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலே வாழுகிற சுமார் நூற்றி எண்பது கோடி முஸ்லிம் மக்களினுடைய வீடுகளில் குடும்பத் தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு வரைக்கும்.
குடும்பத் தலைவர்னு ஃபார்மாலிட்டி வேணா நாமளா இருக்கலாம், முஸ்லிம்களின் குடும்பத் தலைவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒவ்வொரு அடியும் எப்படி இருந்ததோ, உணவு, உடை, பழக்கம் எல்லாம் அப்படியே இஸ்லாமிய குடும்பங்களில். இன்னமும் வேறு வார்த்தையில் சொன்னால், ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நினைத்து பார்க்காமல் ஒரு இஸ்லாமிய குடும்பம் அந்த நாளை நகர்த்திவிட முடியாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அவர்கள் போனதற்கு பின்னாலேயும் கிடைத்த தூய தொண்டர்களுக்கான இலக்கணம். என்ன அற்புதமான தொண்டர்கள்! போனதுக்கு பின்னாடியும் கூட அப்படியே சில பேர் கொஞ்சம் தடுமாறிய போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்திற்கு பின்னால் நாம் வேற பக்கம் போயிடலாமா, இஸ்லாத்தை விட்டே வெளியேறலாமா, பழதெய்வ கொள்கைகளுக்கே போயிடலாமா, ஒன்றுமே வேணாம் வெளியே போயிடலாமா, பல்வேறு விதமான யோசனைகளில் இருந்தபோது எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கிடைத்த அற்புதமான தூய தொண்டர், இரண்டாம் கட்ட தலைவர் ஹதரத் அபூபக்கர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். எவ்வளவு பொறுப்புணர்வோடு பேசினார்கள். அல்லாஹுவை வணங்குபவர்களே, நீங்கள் எல்லாம் நில்லுங்கள். நாம் யாரும் முஹம்மதை வணங்கல, முஹம்மதை தலைவராக ஏற்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிவிட்டார்கள். மன்கான மின்கும் யஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கதுமாத். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனால் அல்லாஹ் ஃபஹுவ ஹய்யுல் லா யமூத்து, அவன் மௌத்தாகலை, அவன் எப்போ மௌத்தாக மாட்டான். பெருமானாருக்கு செய்ய வேண்டிய சரியான மரியாதை என்னவென்றால், அவர்களின் கொள்கையில், அவர்களின் மார்க்கத்தில், அவர்கள் தீனில் அப்படியே இருந்து அவர்கள் விட்டு சென்ற பணியை சிரமேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டும். அதுதான் அழகு. அற்புதமாக ரசூலுல்லாஹுவினுடைய அடக்க நேரத்தில் அவர்கள் பேசிய ஹுத்துபா, மேல்நாட்டு வரலாற்று ஆசிரியர்கள், முஸ்லிம் அல்லாத வரலாற்று ஆசிரியர்கள் கூட என்ன எழுதுகிறார்கள் தெரியுமா? இந்த இடத்தில் அபூபக்கர் இரண்டாவது தடவையாக இஸ்லாத்தை நிறுவினார். இஸ்லாத்தை இரண்டாவது தடவையாக நிறுவினார். ஒரு மாதிரி களைந்து போக இருந்த கூடு ஒரு இரண்டாம் கட்ட தலைவரால் நிறுத்தப்பட்டு ஒரு தலைவரின் கொள்கைகள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது என்றால் கிடைத்த தொண்டர்கள் அப்படி. முன்மாதிரி தொண்டர்கள் யார் என்றால், தலைவர்கள் போனதற்கு பிறகும் கூட அற்புதமாக அந்த கொள்கை சார்ந்து வழி நடப்பார்கள். எனவே நல்ல தொண்டர்கள் யார் என்று சொன்னால், தலைவரை பின்பற்ற வேண்டும், தலைவருக்கு மரியாதை செய்ய வேண்டும், தலைவருக்கு கண்ணியம் தர வேண்டும், தலைவரை நேசிக்க வேண்டும், உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும். தலைவர் போன பிறகும் அதையே அப்படி பின்பற்றி நடக்கிற தொண்டர்கள் வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நல்ல தலைமையையும் சீரிய சீடர்களையும் இந்த உம்மத்திற்கு இறைவன் இனிவரும் காலங்களிலும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.